Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்க மாட்டார். ஆமென். உலகத்துல எல்லாத்துக்கும் சோதனை கண்டிப்பா நிச்சயமா உண்டுங்க. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நமக்கு வர சோதனை தான் ஜாஸ்தி, உலகத்துல எல்லாருக்கும் பார்க்கலாம், எனக்கு தான் சோதனை ஜாஸ்தியா இருக்கு, எனக்கு தான் வேதனை ஜாஸ்தியா இருக்கு, எனக்கு தான் போராட்டம் ஜாஸ்தியா இருக்கு, நாம பத்தி நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உலகத்துல உபத்திரம் உண்டு, ஆனா திடங்களுக்கு உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்லிட்டு பாருங்க. எல்லாத்துக்கும் ஒரு சோதனை, ஒரு பாடுகள், சிலுவை எல்லாத்துக்கும் இருக்குதான் செய்யுது. ஆனா நம்ம செய்ய வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கு. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13 என்ன சொல்லுன்னா, மனுஷனுக்கு நேரிட சோதனை இல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரவில்லை. தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதுக்கு தப்பித்துக் கொள்ளும்படியாக போக்கையும் உண்டாக்குவாரு. உலகத்தை நிச்சயமா எல்லாத்துக்கும் சோதனை இருக்கதான் செய்யும். ஆனா நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, கர்த்தர் உண்மை உள்ளதா இருக்காரு, கர்த்தர் வந்து கர்த்தர் உண்மை உள்ளதா இருக்காரு நம்ம அறிஞ்சுக்கணும். தேவன் உண்மை உள்ளதா இருக்காரு, நம்ம திராணிக்கு மேல சோதிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு அந்த மேல ஒண்ணு அந்த சோதனையை கர்த்தர்ட்ட ஒப்புக்கணும். கர்த்தர் பாரத்தை வைக்கணும்னு சொல்லிருக்காரு இல்லையா? கர்த்தாவே இப்படிப்பட்ட சோதனையில இருக்கேன். சில பேருக்கு வந்து வியாதி ஒரு சோதனையா இருக்கலாம், சில பேருக்கு வந்து கடன் ஒரு சோதனையா இருக்கலாம், இல்ல குடும்பம், வியாபாரம், தொழில் செய்யற இடத்துல, நண்பர்கள் மத்தியில, உறவினர் மத்தியில, இல்ல ஊழியத்துல ஏதாவது ஒரு சோதனை பாடல் நிச்சயம் வந்துதான் இருக்கும். ஆனா அந்த சோதனையை நம்ம எடுத்துக்காம கர்த்தர் சமூகத்தை ஒப்பு கொடுத்து, கர்த்தாவே இது வந்து இதை தாங்கத்தக்க பலனை தாங்க, அது மட்டும் இல்லாம இது வந்து தப்பித்துக் கொள்ளத்தக்க போக்கை உண்டாங்க கர்த்தரை கேட்டோம்னா கர்த்தர் நிச்சயமா செய்வாருங்க. இன்னொரு என்ன சொல்லுன்னா, நீங்கள் சோதனை செய்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பிறகு கர்த்தர் தம்மிடத்தில் அன்புகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். ஒரு சோதனை வருதுன்னா அதை நம்ம என்ன பண்ணணும், சோர்ந்து போகாம, சின்ன சோதனை வந்தா சோர்ந்து போயிடணும். கர்த்தாவே எனக்கு மட்டும் ஏன் சோதனை சொல்லி ஆலயத்துக்கு போறதை விட்டுருவோம், ஜெபிக்கிறதை விட்டுருவோம், வேத வாசிக்கிறதை விட்டுருவோம். அவர் பின்வாங்கி போகாம இன்னும் முன்னிலும் அதிகமாக கர்த்தரை தேடும் போது, அந்த சோதனையை மேற்கொள்வது கர்த்தருக்கு வழியை தேடும் போது கர்த்தர் ஒரு போக்கை உண்டாக்குவாரு, ஒரு வழியை உண்டாக்குவாரு, ஒரு விடுதலை உண்டாக்குவாரு. சோதனை கடந்து வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு ஆசீர்வாதம் நமக்காக காத்திருக்கிறது. என்ன ஆசீர்வாதம்? நம்ம இடத்துல அன்பு உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ண ஜீவ கிரீடம் உங்களுக்கு என்று கர்த்தர் எனக்கு இருக்காரு, ஒரு ஜீவ கிரீடம் வச்சிருக்காரு. சோதனை சோர்ந்து போகாம அதை மேற்கொண்டு தேவ பலனோடு மேற்கொள்ளும் போது உங்களுக்கு எனக்கு கர்த்தர் வச்சிருக்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும். சோதனை கண்டு சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உண்மையுள்ளா இருக்கார், உங்களோடு இருக்கார், தப்பித்துக் கொள்வதை வழி உண்டாக்குவார். ஆமென். God bless you.